Day time or night time எப்போவுமே வந்து ஒரு பெண்கள் வந்து தனியாக travel பண்ணுறதே வந்து இன்றைக்கி பாதுகாப்பற்ற நிலைமை தான் இருக்குது. இதிலே கு குறிப்பிட்ட சொல்ல குறிப்பிட்டு சொல்லணும்னா பார்த்திங்கன்னா, நீங்கள் நைட் டைமில் வேலையை முடிச்சுட்டு லேட் ஈவினிங்ஸில் வந்து தனியாக வரும்போது அவங்க வந்து கம்பெனியில் கொடுத்துருக்க cab பயன்படுத்த முடியாத சூழல் ஆயிடுது ஆஃப்டர் ஒரு டென் ஓ கிளாக் மேலே. ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணால் நம்ம வந்து பப்ளிக் கொடுக்குற ஒரு cab புக் பண்ணி வராங்க, அவங்களோட ஆப்பில் யூஸ் பண்ணி புக் பண்ணுறாங்க. பட் அந்த ஆப் யூஸ் பண்ணும்போது சேஃப்னு நினச்சி தான் நம்ம அதில் புக் பண்ணுறோம். பட் அதுலேயும் நிறையா தவிர்க்க முடியாத அசம்பாவிதங்கள் நடக்குது. அதை வந்து எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் சொல்லலாம்னு தான் இந்த வீடியோ ஆரம்பிச்சிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த அப்ளிகேஷனில் போயிட்டு நீங்கள் ஃப்ரம் டு லொக்கேஷன் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இமீடியட்டாக உங்கள் வண்டி உங்களோட லொக்கேஷனுக்கு வந்துடும். இமீடியட்டாக நீங்கள் செக் பண்ண வேண்டியது ஒரு விஷயம் என்னென்னா, அந்த வண்டியோட நம்பர் வந்து கரெக்டான நம்பரானு செக் பண்ணுங்கள். நிறையா டைம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வேறு நம்பர் வந்திருக்கும், பட் அந்த ஆப்பில் வந்து வேறு நம்பர் காமிக்கும். அந்த டிரைவர் சொல்லுவார், அந்த வண்டி வந்து மெயின்டெனன்ஸில் இருக்குது, அந்த வண்டி சர்வீஸில் இருக்குது, அந்த வண்டி பிரேக் டவுனுன்னு. பட் அதெல்லாம் ஒரு சஸ்பெக்ட் மாதிரி. நீங்கள் அந்த மாதிரி ஒரு சான்ஸ் எடுக்காதீங்க. வண்டி நம்பரை உங்களோட அப்ளிகேஷனில் செக் பண்ணுங்கள். ரெண்டு சேமாக இருந்தால் அந்த வண்டியில் போகலாம். அடுத்தது அந்த டிரைவரோட நேம் கொடுத்துருப்பாங்க, ஒரு ஃபோட்டோ கொடுத்துருப்பாங்க, அதை வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் வந்து அந்த ஆப்குள்ளே காமிக்கிற டிரைவர் பேரும் ஃபோட்டோவும் வேறு மாதிரி இருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களுக்கு பிக்கப் பண்ண வந்த வண்டி வந்து வேறு மாதிரி இருக்கலாம். ஸோ அதுவும் ரெண்டு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நீங்கள் போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ரெகுலராக அந்த ஆஃபீஸ்லேருந்து இல்லை காலேஜ்லேருந்தோ உங்கள் வீட்டுக்கு போகிற வழி தெரியும். அந்த வழி எப்போ மாறுதோ உடனே வந்து நீங்கள் வந்து ஒரு அலர்ட் ஆயிடலாம். அதே மாதிரி நீங்கள் போகும்போது நம்ம யூஸ்வலாக travel பண்ணும்போதே பார்த்திங்கன்னா எப்போவுமே மொபைல் ஆன் பண்ணி உள்ளே நான் மொபைல் தான் பார்த்துட்டு இருப்போம், வண்டி எங்கே போகுதுன்னே தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணும்போது தயவுசெய்து அதிலெல்லாம் ஈடுபடாமல் உங்களோட மொபைலில் வந்து மேப் போட்டுட்டு அந்த வழியில் தான் டிரைவர் போகிறான்னு பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது டீவியேஷன் வந்து அந்த வழியில் டிராஃபிக் இருக்குது, அந்த வழியில் பிரேக் டவுன்னாலும் உங்களுக்கு தெரிஞ்ச வழியில் நீங்கள் கைட் பண்ணி அவங்களை கூப்பிட்டு போங்க. இது வந்து நம்மளுக்கு ரெகுலராக ரூட்டில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கே தெரியும் எந்த வழியில் நம்ம வீட்டுக்கு போ போகலாம் அப்படின்னு, எந்த வழியில் ஷார்ட் டிஸ்டன்ஸில் போகலான்னு. பட் புதுசாக ஒரு இடத்துல இருந்து நீங்கள் travel பண்ணும்போது கண்டிப்பாக கூகுள் மேப் ஆன் பண்ணி வச்சுட்டு நம்ம டிரைவர் வந்து கரெக்டான ரூட்டில் போகிறான்னு பார்த்துக்கோங்க. என்றைக்கு வந்து டிரைவர் வந்து வேறு ரூட் எடுக்கணும், அது வந்து நம்ம ஒரு டேஞ்சரஸ் சுச்சுவேஷனில் இருக்கும். ஸோ இமீடியட்டாக நம்ம வந்து அலர்ட் ஆகிக்கலாம். அப்புறம் அதே மாதிரி நம்ம மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா டோர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணால் திறக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த லாக் சைல்டு லாக் மாதிரி போட்டு விட்ருவாங்க. கண்ட்ரோல் ஃபுல்லாக டிரைவரில் சென்ட்ரலைஸ்டு லாக்கில் இருக்கும். அதை வந்து டிசேபிள் பண்ணிடுங்க. நம்ம எனி டைம் எனி டேஞ்சரஸ் சுச்சுவேஷனில் நான் எப்போ வேணால் வந்து வெளியில் பின்னாடி கதவை ஓப்பன் பண்ணி வர மாதிரி இருக்கணும். அது லாக்கில் இருந்ததுன்னா ரிலீஸ் பண்ண சொல்லி நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணி ஆன்லேயே வச்சுட்டு வந்துடுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம இந்த மாதிரி தனியாக travel பண்ணும்போது நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து நம்ம இங்கே இருக்கோம் இங்கே போயிட்டுருக்கோன்னு நீங்கள் வந்து இமீடியட்டாக யாரோ ஒருத்தருக்கு வந்து family members or close friends or office colleague share பண்ணிக்கோங்க. அவங்கள வந்து நீங்கள் போய் சேர்ந்துட்டிங்களா அந்த டைமுக்குள்ளே அப்படிங்கிறது வெரிஃபை பண்ணிக்குவாங்க. ஸோ அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் உங்கள் கையில் வச்சுருக்கீங்க மொபைல் ஃபோன், இதில் இல்லாத பாதுகாப்பான பாதுகாப்பற்ற வசதிகள் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து எனி அப்ளிகேஷன்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் எல்லா உமன் ட்ராவலர்ஸ்க்குமே நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்க ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து எஸ்ஓஎஸ், அதாவது வந்து நீங்கள் டேஞ்சர் சுச்சுவேஷனில் இருக்கும்போதோ ஒரு வந்து இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது ஒரு பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், அது ஆட்டோமேட்டிக்காக நியர்பை போலீஸ் கண்ட்ரோல் ரூம்க்கே போய் அவங்க வந்து உங்களோட டிவைஸ் லொக்கேஷனை பார்த்து இமீடியட்டாக அடுத்த ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் போயிட்டுருக்க வழியில் வந்து உங்களை பாதுகாக்கலாம். ஸோ அந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லா மொபைல் ஃபோன்லேயும் இருக்கணும். இன்றைக்கி நிறைய என்டர்டெயின்மெண்ட் அப்ளிகேஷன் வச்சுருக்கோம். பட் இந்த மாதிரி சேஃபாக இருக்கிறதுக்கான நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. அதை உங்களுக்கு பிடிச்சி ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் இந்த travel விஷயத்தில் பார்த்திங்கன்னா, நீங்கள் நம்ம வண்டி வந்திருக்கோம், வண்டி வந்து புக் பண்ணி நம்ம லொக்கேஷன்ஸ்க்கே வண்டி வந்திருக்கோம். நம்ம வண்டி உள்ளே ஏறணும்னா டிரைவர் ஃபஸ்ட்டு சொல்கிறது பார்த்திங்கன்னா, இந்த கேன்சல் பண்ணிடுங்க இந்த ரைடை, இந்த ரைடை கேன்சல் பண்ணிடுங்க, நான் வந்து உங்களுக்கு சேம் சார்ஜ்லேயே நான் வந்து என்னோடய இதில் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரி தயவுசெய்து யாரும் பண்ண வேண்டாம். Because அந்த ரைடை கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களோட லொக்கேஷன் எதுவுமே வந்து அந்த சர்வீஸ் ப்ரொவைடருக்கு தெரியாது. ஸோ அவங்க எந்த வழியில் வேணால் கூப்பிட்டு போகலாம். ஸோ சர்வீஸ் ப்ரொவைடர் வந்து நீங்கள் போயிட்டுருக்க travel டெஸ்டினேஷன் வரைக்கும் உங்களை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கும். அந்த ஆப்பும் உங்களை வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லும். ஸோ டிரைவர் ரைடை கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடுவீங்க. ஸோ உங்களோட பயணம் வந்து பாதுகாப்பு அற்றதாக இருக்கும். ஸோ டிரைவர் என்ன தான் ரெக்வஸ்ட் பண்ணாலும் நீங்கள் வந்து கேன்சல் பண்ணாமல் அதே சேம் ரைட்லேயே அந்த டெஸ்டினேஷன் போய் ரீச் ஆக ட்ரை பண்ணுங்கள்.